அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் ஒரு பேன் இந்தியா மூவியாக திரைக்கு வந்திருக்கிற பாகுபலி தி எபிக் படத்தோட விமர்சனம். பாகுபலி தி எபிக் வேற ஒன்றும் இல்லைங்க, பாகுபலி ஒன்று பாகுபலி ரெண்டு ரெண்டுத்தையும் கலந்து கட்டி ஒரு கூட்டாஞ்சோரா எஸ் எஸ் Rajamouli தன் திறமையை மீண்டும் நிரூபிச்சிருக்கிற படம்னா பாகுபலி தி எபிக். அந்த படங்களில் பார்த்த சீன்ஸ் தான். ஆனால் அழுக்கில் சலிக்கல, அருமையாக ஓப்பனிங்கு ரம்யா கிருஷ்ணன் அந்த ஆற்றுல அந்த குழந்தைய கொண்டு வந்து விடுறது, அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் காட்டுவாசி மாதிரி இருக்கிற நம்ம ரோகிணி வளர்க்குறது, அந்த குழந்தை பிரபாஸாக பெருசாக வளர்ந்து நண்பர்களை தாண்டி ஆகாயத்தை தொட்டுட்டு இருக்கிற நீர்வீழ்ச்சி மலை இவங்க மலையிலேருந்து அங்கே தாண்டி அங்கே போக நினைக்கிறது, அங்கேருந்து தமன்னா அரவமாக உருவமாக இவரை அழைக்கிறது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தாண்டுவார்னு நினைக்கிறோம், தாண்டுறாரு, அங்கே போகிறாரு. போனவரை எல்லோரும் பிரபாஸை பாகுபலி பாகுபலின்னு கொண்டாடுறா. தான் யார் என்னன்னு தெரிய வருது. தமன்னாவுக்காக இவரை பெத்த அம்மாவை அந்த மீட்டுட்டு சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிற அரண்மனையில் சிறைப்பட்டு, அதாவது மகிழ்மதி தேசத்தில் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிற அம்மா அனுஷ்காவை மீட்டுட்டு வர போகிறாரு. ஆனால் போனவருக்கு அங்கே இவங்களோட புள்ள தான் தாண்டது தெரிய வருது. அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி தெரியுது. ரெண்டு பேரும் அந்த ராஜ்யத்தை அழித்து ஒழித்து அங்கேருந்து கிளம்புனாங்களா இல்லை அந்த ஆஜ்ய ராஜ்யத்தை ஆண்டார்களா? ஏன்னா ராணா ராணா டகுபதியும் அவருடைய அப்பா நாசரும் சகுனி வேலை செய்த நாசரால், கூனி வேலை செய்த நாசரால் ராணா டகுபதி ராஜா வண்டிய பிரபாசை தூக்கி வெளியில் போட்டு ராணா டகுபதி ராஜா ஆகிறாரு, இவரை தளபதி ஆக்குறாரு. அதையும் அதாவது இவங்க அப்பா ரெண்டு கேரக்டருமே நம்ம ஆள் பிரபாஸ் தான். அப்பாவை அப்பாவை வந்து கட்டப்பா சத்யராஜ் மூலயமா கொன்று, நான் தான் கொன்ன அந்த நயவஞ்சகனை. ஆனால் கட்டப்பா ராஜவம்சத்துக்கு அடிமையாக ஒரு காட்டு தீயாக இருந்தாலும் இந்த பாகுபலி ஃபேமிலி மேலே, ஏன்னா உண்மையான ராஜா ஃபேமிலி இவங்க தான் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பற்று இருக்குது. அப்போது அம்மாவும் பிள்ளையும் சேர்றதுக்கு தன்னோட தவறுக்கு பிரயச்சித்தமாக சத்யராஜ் உறுதுணையாக இருக்கிறது. ஒட்டுமொத்த போர்ப்படையும் இவங்களோட சேர்ந்து போராடி ராஜ்யத்தை வெல்றது. இது இல்லாமல் இவங்களை எதிர்த்து வர்ற காலகையர்களை, அதுவும் இவங்கள்ட்ட நூறு இருபத்தஞ்சாயிரம் வீரர்கள் இருக்கான்னா அவன் ஆயிரம் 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 வீரர்களோட வர்றான். அதெல்லாம் எப்படி தான் பண்ணாங்களோ தெரியல. என்ன தான் சிஜி கிராஃபிக்ஸு ஏஐ தொழில்நுட்பம்லாம் இருந்தாலும் மிரட்டி இருக்காப்புல. அதே மாதிரி தன் தாயை காண்றதுக்காக வர்ற அந்த காட்சிகள், தாயோட தகப்பன் அந்த அன்னப்பறவையில் அவங்க தேசத்துலேருந்து இங்கே குந்தல தேசத்துலேருந்து மகிழ்மதி தேசத்துக்கு மனைவியை கைதியாக கூப்பிட்டுட்டு வர்றது, வந்த இடத்துல அவரை மனைவியாக்கி அம்மாவை தாண்டி, அதான் ராஜமாதா ரம்யா கிருஷ்ணனை தாண்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெற்றுக்கிற தருணத்தில் அவருக்கு ராஜ்யம் கிடையாதுன்னு வெளியே அனுப்பப்படுறது, தளபதி ஆக்குறது, அந்த தளபதி போஸ்ட்டையும் பிடுங்கிக்கிட்டு ஒரு தகுதி இல்லாதவன்னு கொடுக்கறது, அவர் அனுஷ்காவையே தடவா நினைக்கிறது, அவன் தலையை அவன் விரலை அனுஷ்கா எடுக்கிறது, அவன் தலையை நம்ம பிரபாஸ் எடுக்கிறது, அப்பா பிரபாஸ் மிரட்டலுங்க. இப்படி ஒரு ரீகாலிங்காக இருந்ததுங்க ரெண்டு பாகுபலியையும். எபிக் நாலு மணி நேரம் கிட்டத்தட்ட இன்டர்வலோட சேர்த்து மூணே முக்கால் மணி நேரம் படம், ஒரு கால் மணி நேரம், நாலு மணி நேரம் நாலு மணி நேரம் போனதே நமக்கு தெரியல. அதுதான் பாகுபலி தி எபிக்கோட வெற்றி. பாகுபலி ஒன்று ரெண்டையும் கலந்து கட்டி தான் அடிச்சிருக்கிறாரு, அதில் கொஞ்சம் டீட்டெயில் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னாலும் எங்கேயுமே நம்ம டயலை சுருட்டின டயலை சுருட்டிக்கிட்டே உட்கார வச்சிருக்குது தேட்டரில் நாலு மணி நேரம்ங்கிறது தான் இந்த படத்துக்கு கிடைத்த டயல். மீன்ஸ் வால் சொல்கிறேன், நம்ம வாலை சுருட்டிக்கிட்டு நாலு மணி நேரம் அமைதியாக இருந்து இந்த படத்தை பார்த்துட்டு வரோம். பாகுபலி தி எபிக் உண்மையாகவே S S raw Rajamouli you are great. மரகதமணியோட music, K அதே மாதிரி cameraman, editor, A I, C I, C G, B G எல்லாம், பிஜியும் எல்லாம் பேக்ரவுண்ட் மியூசிக் அது இது மிரட்டிட்டாங்க. மரகதமணி அந்த பாட்டெல்லாம் டான் டான் அந்த முரசு கொட்டை அடிக்கிற அந்த பாடல்கள்லாம் எப்பா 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 வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அதாவது சிவகாமி கேரக்டரில் நம்ம ராஜமாதா ராஜமாதாவா பல பல பாகுபலி அந்த பாட்டாகட்டும், இன்னும் பல பாடல்கள். ஐயோ ஒரு ஒரு சீனும் இடியாக இறங்குறது. ஹோனே ஹோனே ஹோனேன்னு ஒரு பாட்டு. உண்மையாகவே தமன்னா தமன்னாவோட ரெண்டு தமன்னாவோட அனுஷ்காவோட ரெண்டு பிரபாஸ்க்கும் இருக்கிற நெருக்கம் கிறக்கம், ராணா டகுபதி அடைய நினச்சி அதை அடைய முடியாதது. நமக்கு ஏனோ தெரியல அந்த இடத்துல திரிஷா ஞாபகத்துக்கு கொண்டு போகிறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ராணா டகுபதி உனக்கு அனுஷ்காவும் தமன்னாவும் இல்லைன்னா இல்லையா அப்படின்ற மாதிரி என்ன இப்படி இந்த படம் வந்து உண்மையாகவே பாகுபலி ஒன்று இரண்டு ரெண்டையும் சேர்த்து மூன்றா ஒன்றை பாகுபலி தி எபிக்னு தந்திருக்கிறாரு. ஆனால் எந்த இடத்துலையும் ரசிகர்கள் பலியாகலை. உண்மையாகவே ரசிகர்களோட பசிக்கு கிடைத்த பெரும் தீனியாக இந்த பாகுபலி தி எபிக்கும் இருந்தது. இத்தனைக்கும் பாகுபலி ஒன்று ரெண்டு தான் மொத்தமும். அதை டீட்டெயில் பண்ணுறேன்னு சொல்லி உண்மையாக ஒரு காக்டைல் மிக்ஸாக கொடுத்துருக்கிறாரு எஸ் எஸ் Rajamouli. அதுக்கு பக்கா துணையாக பக்க துணையாக இருந்திருக்கிறாரு அவருடைய சகோதரர் மரகதமணி இசையமைப்பாளர் அப்படின்னு சொல்லி பாகுபலி உண்மையாக ஒரு டீடைல் காக்டைல் அப்படின்னு சொல்லி பாகுபலி ஒன்று இரண்டு படங்களோட detail cocktail Baahubali the epic அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.